أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சிதறி இல்மா, ரப்பி சிதறி இல்மா, ரப்பி சிதறி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அதனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் அகிலத்தின் அருட்கொடை நமது வாழ்வியல் வழிகாட்டி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய ஜும்மாவுடைய கருப்பொருளாக இதயம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தது மனிதனுக்காக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை படைத்தது மனிதனுக்காக, விண்ணையும் மண்ணையும் வானையும் நிலவையும் படைத்தது மனிதனுக்காக. ஆனால் அந்த மனிதனை படைத்த போது மனிதனை வெறும் உணவு தேவை உடையவனாக அல்லது உணவு, உறக்கம், உடை போன்ற தேவை கொண்ட ஒரு சதை துண்டாக மட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனை படைக்கவில்லை. மாறாக மனிதனை படைக்கும் போது அவனுக்கு ஒரு மனதையும் சேர்ந்து அல்லாஹ் படைத்தான்.
அந்த மனது, அந்த உணர்வு, அந்த உணர்ச்சி, அந்த அறிவு, இதுதான் மனுஷனை மற்ற விலங்குகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. நம்மை விட சில விலங்குகள் பலத்தால ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்மை விட ஒரு யானை நம்மளே தூக்கி அடிக்கும். நம்மை விட ஒரு புலிக்கு வேகம் இருக்கும். ஆனால் அந்த புலியை கூட ஒரு மனிதன் நினைச்சால் சர்க்கஸ்ல ரிங் மாஸ்டர் மாதிரி மனிதன் அதை ஓட விடுவான். ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதனை பற்றி குறிப்பிடும் போது நாம் இந்த மனிதனை நம்முடைய கலீஃபாவாக, நம்முடைய பிரதிநிதியாக படைத்திருக்கிறோங்கிறோம். நம்ம சாதாரண பொசிஷன் இல்லை, மனிதனை அழகான முறையில் படைத்தோங்கிறான். அப்ப இந்த உலகத்துல சைத்தான் பொறாமைப்பட்டது மனிதன் படைக்கப்பட்ட போதுதான். வேற எந்த ஜீவராசி படைக்கப்பட்ட போதும் சைத்தான் பொறாமப்படல. ஆனால் மனிதன் படைக்கப்பட்ட போது மலக்குமார்கள் எல்லாம் போய் என்ன கேட்கிறாங்க? நாங்கள் தான் உன்னை துதிப்பதற்கு இருக்கிறோமே, எதற்காக மனிதன் என்று ஒரு தனியாக ஒரு படைப்பை படைக்கிறாய்? அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த படைப்பை விடவும் மனிதன் ஆகச் சிறந்தவன். அந்த மனிதன் சிந்திப்பதற்காக அல்லாஹு தஆலா மூளையையும் உணர்ச்சிகளை உணர்வதற்காக உள்ளத்தையும் நமக்கு கொடுத்திருக்கின்றான். நம்ம இன்றைக்கு உலக வாழ்க்கையில ஒரு மனிதனை வெற்றி பெற்றவர் அல்லது தோல்வி அடைந்தவர் என்று சொல்வதற்கு நம்ம பல காரணங்களை சொல்றோம். நல்லா இருந்தார்ப்பா, ஆனா அவர் வேலை போயிடுச்சு, அவர் வாழ்க்கையில நொடிச்சு போயிட்டார். அவருடைய வாப்பா இருந்த காலத்துல யாருக்கும் அவருக்கு தெரியாது, இன்னைக்கு ரொம்ப புகழோட இருக்கிறார், அவர் வாழ்க்கையில வெற்றி பெற்று விட்டார். அல்லது ரொம்ப ஏழையாக இருந்தார், அவருடைய அன்றாட தேவைகளுக்கு கூட பிறரை நாட வேண்டிய சூழல் இருந்தார். இன்னைக்கு அவர் பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கிறார், அவர் என்ன நம்ம பார்வையில வெற்றியாளர். அப்ப இந்த உலகத்தில் வெற்றி என்பதை நாம் எப்படி கணக்கிடுகிறோம் என்றால், ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், புகழ், அந்தஸ்து, பதவிகள், அதிகாரம், இதை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், மனிதனுடைய வெற்றியை கணக்கிடுகிறோம். ஒரு மனிதன் வெற்றியாளன் அல்லது தோல்வி தோல்வி அடைந்தவன் என்பதை குறிப்பிடுவதற்கு இந்த காரணிகளை பயன்படுத்துகிறோம். ஒரு பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றிருந்தா, மிகப்பெரிய பிரபலமாக இருந்தா, அவர் போனா அவருக்காக மக்கள் இயங்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் அவர் வெற்றி பெற்றவர். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி சொல்லவில்லை. ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வி என்பது அவருடைய உள்ளத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது.
கது அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற அந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லும் போது, எவன் தன் நஃப்ஸை சுத்தப்படுத்தினானோ, எவன் தன் இதயத்தை சுத்தப்படுத்தினானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். எவன் தன் இதயத்தை சுத்தப்படுத்தவில்லையோ அவன் தோல்வி அடைந்து விட்டான். இன்னைக்கு பார்க்கிறோம், சில வீடுகள்ல வீட்டில் இருக்கிற எல்லாரும் சம்பாதிப்பாங்க. ரெண்டு லட்சம் மாச சம்பளம் வந்தாலும் பத்துல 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 அந்த எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்ன வராது, அந்த நிம்மதி இருக்காது. ஆனால் சில வீடுகளில் மிக குறைவான சம்பாத்தியம் இருந்தாலும் கூட அல்லாஹ்வின் மீதான தவக்குலும் நமக்கு போதும் என்ற மனமும் இருக்கும்போது அந்த உள்ளம்தான் இருப்பதிலே திருப்தி அடைந்த உள்ளமாக இருக்கும். எப்போதுமே ஒரு மனிதனுக்கு திருப்தி அவ்வளவு சீக்கிரத்துல வந்துடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு ஓடை நிறைய தங்கம், ஓடலாம் வேணாம், ஒரு கிராம் தங்கமே இப்ப ஒரு சவரன் தங்கமே ஒரு லட்சம் தாண்டிடுச்சு. ஒரு ஓடை நிறைய தங்கம் கொடுத்தாலும் இன்னொரு ஓடை தங்கத்தை கேட்பான். நம்ம சும்மா சொல்லலாம், நான் வெளிநாடு போகும்போது எனக்கு கடன்லாம் இருக்குங்க, கடன் அடைக்க மாட்டேறாங்க, அப்புறம் ரெண்டு வருஷத்துல வந்துருவேன், ஒரு சவரில் வந்துருவேன் சொல்லுவோம். அந்த கடன் அடைந்த பிறகு வேறு தேவைகள் வரும். வீடு கட்டணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா கார் வாங்கணும், பையனை படிக்க வைக்கணும். மனிதனுடைய ஆசைகளும் மனிதனும் எதிர்பார்ப்புகளும் எப்ப தெரியுமா முடியும்? அவன் வாயில் மண்ணை மண்ணள்ளி போடும் வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது முடியாது. அதனால்தான் முகமது அசத், லியோபால் முகமது அசத், அவர் ஒரு யூதராக இருந்தார். அவர் இஸ்லாத்தை பற்றி ஆராய்கிறார். அவருக்கு அரபு தெரியும். இஸ்லாத்தை பற்றி ஆராய்ந்து இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்பதை உணர்ந்து கொள்கிறார். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் அவருடைய உள்ளத்தை தடுத்து கொண்டே இருக்கிறது. அப்ப ரயிலில் போய் போய் கொண்டிருக்கும் போது எதேச்சையாக திருக்குரானை புரட்டுகிறார். திருக்குரான் அந்த வசனத்தை பார்க்கிறார். செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை பாராமுகமாக்கி விட்டது, மன்னரைகளை சந்திக்கும் வரை. நீங்க கபரிஸ்தானுக்கு போற வரைக்கும், உங்க உடம்புல மண்ணு போற வரைக்கும், அப்ப ஒரு பயம் வந்துருது. இந்த நிலையில் நான் மரணித்து விட்டால் நான் என்னவாக மரணிப்பேன்? நான் நம்பிக்கையாளனாக மரணிப்பேனா அல்லது நிராகரிப்பாளனாக மரணிப்பேனா என்ற அச்சத்தினால் லியோபால் முகமது அசதாக மாறினார். இந்த உலகத்திற்கு ரோட்டு மெக்கா என்ற ஒரு அற்புதமான புத்தகத்தை கொடுத்தார். திருக்குரானுக்கான விளக்க உரையை கொடுத்தார். அப்ப அவ்வளவோ அந்த மரணத்தை கண்டு, மரணம் எப்போ வரும் யாருக்கு தெரியாது, அதனால் அவருடைய உள்ளம் மாறியது. அப்ப அந்த உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய இந்த பண்பு தான், இந்த முறை, இந்த ப்ராசஸ்க்கு பெயர் தான் அரபுல தஸ்கியா அப்படிங்கிற வார்த்தையில சொல்லுவோம். தஸ்கியா என்றால் உள்ளத்தினுடைய அழுக்கை அகற்றுதல், உள்ளத்துல நன்மையை வளர்த்தல். ரெண்டும் இருக்கணும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீய பண்புகளை வெளியேற்ற வேண்டும், நல்ல பண்புகளை கொண்டு வர வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லது மட்டும் செஞ்சா போதும், தீயதை தடுக்க வேணாம். இஸ்லாமே லா இலாஹ இல்லல்லா தான், இல்லை இறைவன். முதல்ல நெகட்டிவ்ல தான் ஆரம்பிக்கும். முதல்ல இல்லை இறைவன் என்பதை, வேறு இறைவன் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தில் உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன், இஸ்லாத்தை தவிர வேறு சித்தாந்தங்கள் இல்லாமல் உங்கள் உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். சுத்தப்படுத்திட்டீங்கன்னா அங்க அல்லாஹ் தானா வந்துடும். சுத்தப்படுத்தாம எல்லா கசடுகளையும் உள்ளே வைத்துக் கொண்டு நம்முடைய உள்ளம் சுத்தப்படுத்தப்படும் என்று நினைத்தால் நம்மை விட கை செய்தக்காரர்கள் யாரும் இல்லை. அப்ப தசக்கியா என்பது எதற்கு? உள்ளத்திற்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களே, உங்களுடைய உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, உங்களுடைய உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அந்த சதை துண்டு சீரானால் உங்களுடைய ஒட்டுமொத்த உடல் சீராகும். அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உங்களுடைய ஒட்டுமொத்த உடல் கெட்டுவிடும். அதுதான் இதயம், கல்ப் என்று சொன்னார்கள். அப்ப நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, உடலுடைய பிரச்சனைகளை போக்குவதற்கு மெனக்கெடக்கூடிய நாம், உடல்ல ஒரு நோய் வந்து விட்டால் அதற்காக உடனே மருத்துவர்களை பார்க்கிறோம், அதற்கான முன்னேற்பாடுகளை செய்கிறோம். அதில் ஒரு பகுதியாவது நமது உள்ளத்தை குறித்து சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? வண்டியில ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சர்வீஸ் கொடுக்கிறோம். ஆனா நம்முடைய உள்ளத்தில் ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. நம்முடைய உள்ளத்தில் என்ன கசடுகள் இருக்கின்றன என்பதை நாம் சிந்தித்தால்தான் உள்ளத்தை சுத்தப்படுத்த முடியும். அப்ப உள்ளத்தை சுத்தப்படுத்துவது என்பது, இதயத்தை சுத்தப்படுத்துவது என்பது தீமையான பொறாமைப்படுவது, புறம் பேசுவது, அதே போல அகங்காரம் கொள்வது, பிறருடைய பார்வைக்காக பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக ஒரு காரியத்தை செய்வது, இதையெல்லாம் விட்டு நம்முடைய உள்ளத்தை அகற்ற வேண்டும். இதையெல்லாம் அகற்றிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணணும்? பொறுமையை கொண்டு, பணிவை கொண்டு, தக்குவாவை கொண்டு, இது போன்ற நல்ல பண்புகளை கொண்டு நம்முடைய உள்ளத்தை நிரப்ப வேண்டும். அப்ப இந்த நல்ல பண்புகள் உடனே என்ன ஆயிடாது, போயிடாது. நம்ம இவ்வளவு பேசினாலும் கூட நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுங்க, நம்மளை யாரும் தெரியாத ஒருத்தர் நம்மள ஒரு மாதிரியா பேசிட்டான், எவ்வளவு பேர் யாரும் தெரியுமா, என்ன போய் பேசிட்டான் அப்படிங்கிற ஈகோ நம்மை அறியாம வந்துடுது. அப்ப இந்த ஈகோலாம் போகலைன்னா நம்மள்ட்ட பொறுமை வராது. எப்படி ஒரு விவசாயி விவசாயத்துல விதையை விதைக்கும் முன் களைகளை அகற்றுகிறானோ, அதே போல உங்களுடைய உள்ளத்துல நல்ல விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்னா நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பண்புகளை முதலில் முற்றிலுமாக அகற்ற வேண்டும். அதை முற்றிலுமாக அகற்றாமல் நல்ல விஷயங்களை கொண்டு போக முடியாது.
அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, கம்யூனிகேஷன் இந்த அளவுக்கு தொலைத்தொடர்பு இல்லாத போது வெளிநாடுகள் இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்கு டேப் ரிகார்டர்ல பேசி அனுப்புவாங்க, கேசட்ல பேசி அனுப்புவாங்க. அந்த கேசட் நைன்டி மினிட்ஸ் தான். அப்போ அந்த நைன்டி மினிட்ஸ்ல வேற ஏற்றணும்னா பழைய விஷயங்களை நீங்க அழிக்கணும். நம்ம மூளைக்கு ஒரு சிறிதளவு தான் கெப்பாசிட்டி. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் நம்மளை திட்டுனா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை ஏமாத்தலாம், அப்படி எல்லா கெட்ட பண்புகளால் கெட்ட விஷயங்களால் நம்முடைய மூளையை நிரப்பி வைத்திருக்கும் போது, நம்முடைய உள்ளத்தை நிரப்பி வைத்திருக்கும் போது நம்முடைய உள்ளத்தில் நல்ல விஷயங்களை நம்மால் கொண்டு வர முடியாது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஏன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு அனுப்பினான் என்பதை பற்றி திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் போது, உங்களிலிருந்தே ஒரு தூதரை நாம் இறக்கி இருக்கிறோம், உங்களிலிருந்தே ஒரு மனிதனை நாம் இறக்கி இருப்பது உங்களுக்கான அருள் என்று சொல்லிவிட்டு நபிகளார் என்னென்ன செய்வாங்கன்னு சொல்லும் போது அவர் உள்ளங்களை சுத்தப்படுத்துவார். ஜக்கீஹும், உங்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்துவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிகப்பெரிய பணி. வெறும் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வரல, வெறும் சட்டத்திட்டங்களை சொல்ல வரல, வெறும் அல்லாஹ்வுடைய செய்தியை சொல்ல மட்டும் வரவில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்துவது பெருமானாருடைய பணி. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இதற்கு முன்னால் நீங்கள் தெளிவான வழிகேட்டில் இருந்தீர்கள், இதற்கு முன்னால் உங்களோட பாதை வேறாக இருந்தது, சரியான பாதைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதரை நாம் இறக்கினோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை போல நாம நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய உள்ளம் சீரானால் நிச்சயமாக நம்முடைய நடத்தை சீராகும். நம்முடைய நடத்தை சீரானால் குடும்பம், சமூகத்தினுடைய நடத்தை சீராகும். சமூகத்தினுடைய நடத்தை சீரானால் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தினுடைய நாகரிகமே மாற்றமடையும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே நான் ஏற்கனவே சொன்னதை போல சஹாபாக்கள் நிறைய பேர், தமீமுல் அன்சாரி முதல் கொண்டு உக்காஷா வரைக்கும் அவர்கள் எல்லாம் இங்கே வந்துதான் இஸ்லாம் பரவியது. அவர்கள் பயான் மூலமாக இஸ்லாத்தை பரப்பவில்லை, அவர்களுடைய செயல்கள் மூலமாக மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப அதுக்கு முக்கிய காரணம் அவங்களுடைய உள தூய்மை. எதையுமே மற்றவங்களுக்காக செய்யாம அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற வேண்டும் என்ற ஒற்றை நோக்க நோக்கத்திற்காக அந்த இறைநேசர்கள் செய்த காரணத்தினால்தான் நாம் எல்லாம் என்னவா இருக்கிறோம் இன்னைக்கு முஸ்லீம் சமூகம் இந்தியாவில் இத்தனை மக்கள் இருப்பதற்கான ஒரு அடிப்படையான காரணம். அப்ப நம்ம எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை சுத்தப்படுத்தினாங்க?
ஒரு முறை சொன்ன விஷயம் என்றாலும் மீண்டும் ஒருவர் நினைவூட்டுகிறேன். ஒரு முறை ஒரு பெண்மணி, சாரி ஒரு ஆண், ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய அறியாமை காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லட்டுமா? சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நான் என்னுடைய மனைவியோடு இருந்தபோது வியாபாரத்துக்காக வெளியூர் சென்றேன். வெளியூர் போனா அந்த காலத்துல பல மாதங்கள் கழித்து வருவார்கள். நான் பல மாதங்கள் அல்லது பல வருடங்கள் கழித்து வந்தபோது என்னுடைய வீட்டில் ஒரு அழகான பெண் குழந்தை விளையாடி கொண்டிருந்தது. நான் என் மனைவிடத்தில் கேட்டேன், இந்த குழந்தை யார் என்று கேட்டேன். இது பக்கத்து வீட்டு குழந்தை. நாளடைவுல அவரும் அந்த குழந்தையை ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. அந்த குழந்தை இல்லாம சாப்பிட மாட்டாரு, அந்த குழந்தை இல்லாம தூங்க மாட்டாரு. ரொம்ப க்ளோஸ் ஆன உடனே ஒரு நாள் அவங்க மனைவி சொல்றாங்க, உங்களிடத்துல ஒரு செய்தியை மறைச்சிட்டேன். என்ன செய்தி சொல்லலாமா? சொல்லுங்க. அந்த பெண் வேறு யாரும் இல்லை, நம்முடைய மகள் தான்ங்கிறாங்க. உடனே அவருக்கு அது வரைக்கும் இருந்த பாசம் மறைந்து போய்விடுகிறது. எனக்கு பெண்ணா, எனக்கு பெண் மகளா, எனக்கு வந்து கிராமிய பாஷையில சொல்லணும்னா பொட்ட பிள்ளையாங்கிற ஒரு அர்த்தத்துல அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பழைய அந்த குலப்பெருமை எட்டி பார்த்தது. அவர் தன்னுடைய மனைவிடத்துல சொல்றார், இந்த பெண்ணுக்கு அழகான உடைகளை உடுத்து, நல்ல உணவுகளை கொடுத்து, அழகான உடைகளை உடுத்தி அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு செல்கிறார். அந்த பெண் கேட்கிறாங்க, பாப்பா என்னை எங்க கூட்டு போறீங்க? நீ இது வரைக்கும் பார்க்காத ஒரு இடத்துக்கு ஒண்ணு கூட்டிட்டு போற. அந்த பெண்ணை உட்கார்ந்து விட்டு அவர் குழியை தோண்டுகிறார். குழியை தோண்டும் போது அவர் மேல அந்த மண் படுதில்ல, அது அந்த குழந்தை தட்டி விடுது. தட்டி விடும் போது இந்த பாசம் என்னன்னாலும் பாசம் இல்லை, கல்லுக்குள்ளும் ஈரம் இருக்குல்ல, பாசம் வருகிறது. அதுக்கப்புறம் நமக்கு பெண் பிள்ளையா என்ற ரோஷம் வந்தது. ரோஷமும் பாசமும் போட்டி போட்டதில் கடைசியில் என்னோட மகளை நான் கொன்று விட்டேன், நான் உயிரோடு புதைத்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். அப்ப அப்படித்தான் அந்த சமூகம் இருந்துச்சு. பிறந்த உடனே பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கக்கூடிய ஒரு சமூகம். அல்லாஹ் சொல்றான், பெண் குழந்தை பிறந்தது என்ற நற்செய்தி அவர்களுக்கு கூறப்பட்டால் அவர்களுடைய முகங்கள் கருத்து விடுகின்றன. எப்படி அந்த மக்களை மாத்தினாங்க ரசூலுல்லாஹ்? எந்த அளவுக்கு மாத்தினாங்கன்னா, பத்ரு பத்ரு போர்க்களத்துல சில சஹாபாக்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கிறது. அந்த பெண் குழந்தைகளை எல்லோரும் வளர்க்கணும் போட்டி போடுறாங்க. நிறைய பேர் இருக்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீட்டு குலுக்கி யார் பேர் வருதோ அவங்களுக்கு தான்ப்பா, மற்றவங்க சண்டை போடக்கூடாது, சரியா? அப்படி சொல்லி அந்த பெண் குழந்தைகளை வளர்ப்பதற்கு போட்டி போடக்கூடியதாக அந்த சமூகத்தை இருபது வருடங்கள்ல மாத்தினாங்கன்னா, அதுதான் உளசுத்தம், உள்ளத்தை சுத்தப்படுத்துவது. அவர்கள் எப்படி பெண் குழந்தை மேல வெறுப்போடு இருந்தார்களோ அதற்கு நேர் மாற்றமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மாற்றினார்கள். அப்ப நம்மளுடைய உள்ளங்கள் சுத்தப்படுத்தப்படாமல் நம்ம தொழுதாலும் நோன்பு நோற்றாலும் தர்மம் செய்தாலும் இது அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். நம்முடைய தொழுகை அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும், நம்முடைய நோன்பு அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும், நம்முடைய தர்மம் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் போனால், தஸ்கியா இல்லாமல் இபாதத் செய்தால் தொழுகை பழக்கமாக மாறிடும். ஏன் தொழுகிற தொழு தொழுது எனக்கு பழக்கமாயிடுச்சு, அவ்வளவுதான். தொழுகிறனா திடீர்னு பழக்கத்தை விட முடியாது, அந்த மாதிரி பழக்கமாக மாறிவிடும். அறிவு அகங்காரமாக மாறிவிடும். தர்மம் என்னை மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்கான கருவியாக மாறிவிடும். அப்ப நம்ம நல்ல அமல்கள் செய்தால் கூட, வெளிப்பார்வைக்கு அது நல்ல அமல்களாக இருந்தாலும் கூட, நம்ம உள்ளத்தில் சுத்தப்படுத்தப்படவில்லை என்றால், நம்முடைய உள்ளத்துல தக்குவா இல்லை அப்படின்னா அந்த நல்ல அமல்கள் கூட நம்மை பாவத்தின் பக்கம் இழுத்து சென்று விடும். அப்படி மறுமை நாள்ல நம்ம அந்த ஹதீஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆலிம், ஒரு செல்வந்தர், வாரி வழங்கக்கூடிய செல்வந்தர், ஒரு ஜிஹாதிலே சென்று தன்னுடைய உயிரை மாய்த்த மனிதர், மூன்று பேரும் நமக்கு சொர்க்கம் என்ற நினைப்போடு வரும்போது, நீ மத்தவங்க உன்னை பெரிய அறிஞர் என்று சொல்வதற்காக நீ சொன்ன, நீ மத்தவங்க உன்னை பெரிய பெரிய தர்ம பிரபு என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ செலவு செய்தாய், நீ மத்தவங்க உன்னை வீரன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ போராடினாய் என்று சொல்லி சொர்க்கத்துக்காக வந்த அந்த மூன்று பேரும் நரகத்துக்கு இழுத்து செல்லப்படுவதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அப்ப அமல்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ, அமல்களை செய்யக்கூடிய மனிதனுடைய உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுவது தஸ்கியா எங்கிருந்து தொடங்க வேண்டும்னா, இந்த மாற்று மருத்துவத்துல பார்ப்பாங்க, நாடி பிடித்தல்வாங்க. அதே நம்மளோட உள்ளத்தை பிடித்து பார்க்க வேண்டும். நம்மள்ட்ட என்ன இருக்கு, என்னென்ன கெட்ட குணங்கள்லாம் இருக்கு. யாராவது திட்டினா உடனே கோவம் வரும். சில பேர் எதுக்கெடுத்தாலும் கோவம் வரும். கோவப்பட்டு அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, சரி இவ்வளவு கோவம் கொஞ்சம் ஓவர், இவ்வளவு நான் கோவப்பட்டிருக்க கூடாது. கோபத்தை மனைவி மக்கள் அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வருந்துவாங்க. அப்ப கோபப்படுவதற்கு முன்னால் உங்களுடைய உள்ளம் உங்க கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு கோபம் வந்தால் நின்றிருந்தால் உட்கார்ந்து விடுங்கள், உட்கார்ந்து இருந்தால் படுத்து விடுங்கள், ஒது செய்து கொள்ளுங்கள், ஒது உங்களுடைய கோபத்தை தணிக்குங்கிறாங்க. அப்ப கோ நீ நீங்க வந்து முடிவு செஞ்சு கோபப்படணுமே தவிர, கோபம் வந்தவுடன் நீங்க உங்களுடைய உள்ளத்துடைய கண்ட்ரோலுக்கு என்ன பண்ணக்கூடாது, போய்விடக்கூடாது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போரை முடித்து விட்டு வரும்போது சஹாபாக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க மிகப்பெரிய போரை முடிச்சுட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, இப்ப நீங்க சிறிய போரை முடிச்சுட்டு ஜிஹாது அஸ்கரை முடிச்சுட்டு ஜிஹாது கபீருக்கு போறீங்க.
மிக சிறிய போரை முடித்துவிட்டு மிகப்பெரிய போருக்கு இப்பதான் போக போறீங்க. அது என்னன்னா உங்களுடைய உள்ளத்தோடு நப்சோடு சண்டை போடுவது. ஒரு மனிதன் உலகத்தில் யார்கிட்ட வேணா சண்டை போட்டு ஜெயிச்சிட முடியும். தன்னுடைய நப்சை கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அந்த நப்சை இறைவனுக்கு மாற்றமான விஷயங்களை சொல்லும் போது அதை புறக்கணித்து விட்டு அதை நம்முடைய கண்ட்ரோல்ல கொண்டு வர்றது தான் உண்மையான உளசுத்தம். அப்ப நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மள்ட்ட அகங்காரம் இருக்கா, பொறாமை இருக்கா? சில பேர் வந்து ரொம்ப பொறுமைசாலியமா இருப்பாங்க. ஆனா அவரு எவ்வளவு கோவக்காரர் அவருக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. சோ அந்த மாதிரி தீய குணங்களை விட்டு நம்மை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். தஸ்கியா என்பது மற்றவர்களை திருத்துவது அல்ல, நம்மை நாம் திருத்திக் கொள்வது. அப்ப அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா முஹாசபா. அதாவது ஒரு ஒரு தினமும் நாம் தூங்குவதற்கு முன்னால் ஒரு சில நிமிடங்கள் உட்கார்ந்து நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உங்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால், இன்னும் மறுமையில போனா எல்லாரும் கேள்வி கணக்கு இருக்கு, நீங்கள் கேள்வி கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். ஒரு நாள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து, இன்னைக்கு நான் என்னென்ன நல்ல அமல்கள்லாம் செஞ்சேன், இன்னைக்கு என்னென்ன தீய அமல்கள்லாம் செஞ்சேன், யாரோ ஒரு என்னிடத்துல உதவி கேட்டு வந்தாரே, அப்போது உதவி செய்யாம நான் என்னை நான் தடுத்துக் கொண்டேனா, யாரோ ஒருத்தர் என்ன ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வந்தாரே, அப்ப அவருக்கு செய்யும் போது உண்மையிலே அவருடைய நன்மைக்காக செய்தேனா, அவர் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தேனா, நான் வெள்ளிக்கிழமை போய் பயான் பண்ணினேன், இந்த பயானுடைய நோக்கம் மக்கள் என்ன பாராட்டணுங்கிறதுக்காக நான் செஞ்சேனா, இல்ல உண்மையிலே மக்களுக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லி அதன் மூலமாக மக்கள் தங்களை வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்தேனா? இப்படி ஒரு ஒரு நாளும் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க நிதர்சனமாக அமைதியான சூழலை நீங்க கேட்டீங்கன்னா அப்ப தெரியும் நம்ம என்னென்ன தப்பு செய்யணும்னு சொல்லிட்டு. இப்ப பிரச்சனை என்னன்னா, நம்ம என்ன தப்பு செய்யறோம்னு யோசிக்கிற அளவுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஓடிக்கிட்டே இருக்கிறோம், மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு இடத்துல நின்று பார்த்தாலும் தான் தெரியும் இந்த ஓட்டை எதுக்குன்னு தெரியவே தெரியாது. இன்னைக்கு இந்த பயானுக்கு வந்திருக்கிறோம், இன்னைக்கு இரவு போய் உங்க தூங்குவதற்கு முன்னால் சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் நான் என்னென்ன சொற்களை பேசியிருக்கிறேன், என்னென்ன விஷயங்களை யார்கிட்ட கோவப்பட்டிருக்கிறேன். பல பிள்ளைகள் தந்தை தாயிடத்தில் கோவப்படுகிறார்கள், நாம பிள்ளைகள்கிட்ட கோவப்படுறோம். அப்ப இதையெல்லாம் நாம் சுய சுயமாக கணக்கெடுப்பு நடத்தி கொள்ள வேண்டும். நடத்தி நம்முடைய தீமைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு மூமினுடைய இரண்டு நாட்கள் ஒரே மாதிரியாக இருக்கிறதோ அவன் மூமின் அல்ல.
நேற்றையை விட ஒரு மூமினுடைய இன்றைய நிலை மேலே இருக்கணும், ப்ரொக்ரெசிவா இருக்கணும். நேற்று மாதிரியே தான் நான் இருக்கிறேன், கொஞ்சம் கூட நான் மாறல அப்படின்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய இதயங்கள் கற்சிலையாக மாறிவிடும். மறுமையில அல்லாஹ் சொல்றான, குர்ஆன் எச்சரிக்கிறானே, கற்களும் எரிபொருளாக கொண்ட அந்த நரக நெருப்பை எஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நரக நெருப்புல மனிதர்கள் தான் போடப்படுவார்கள். அதுல முக்கியமாக தங்களுடைய உள்ளத்தை சீர்திருத்திக் கொள்ளாத மனிதர்கள். அதனாலதான் சஹாபாக்கள் அவ்வளவு மிகப்பெரிய அந்தஸ்திலே இருந்த போதிலும் கூட கடைசி வரைக்கும் பயந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம நிறைய படிக்கிறோம், நிறைய செய்திகளை உள்வாங்குறோம், எப்போதும் பிஸியா இருக்கிறோம். ஆனா பல சமயங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை மறந்து விடுகிறோம். நம்ம பேசக்கூடியவர்களிடத்திலே கூட என்ன வரல, கோபப்படாதீங்கன்னு சொல்றதை கூட கோபப்பட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. கோபப்படாதீங்கன்னு பயான் பண்றவர் கூட கோபமாகவே பேசுறாரு. தொழுகையாளிகள் கூட தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். திண்ணமாக தொழுகை என்பது தீமையான மானக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கக்கூடியதுங்கிறான். இல்லையே, தொழுகிறவங்களே வட்டி வாங்குறாங்க, தொழுகிறவங்களே தீமை செய்யறாங்க, தொழுகிறவங்களே புறம் பேசுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தொழுகை அந்த பாவத்திலிருந்து அவரை தடுக்கவில்லை. அப்ப அது முழுமையான தொழுகை இல்லை. அப்ப இந்த தஸ்கியா யார் தினந்தோறும் உட்கார்ந்து நம்முடைய உள்ளத்தை நமக்கு நாமே கேள்வி கேட்டுக் கொள்கிறோமோ, இவன் நிச்சயமாக எவ்வளவு சோதனை வந்தாலும் அந்த சோதனையில பொறுமையாக இருப்பான். அல்லாஹ் சொல்றான்ல, உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு வந்ததை போல பொருட்கள் பொருட்கள் உயிர்கள் போன்ற இழப்புகளை ஏற்படுத்தாமல் நீங்கள் சுலபமாக சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? இல்லை, நிச்சயமாக உங்களுக்கு சிரமங்கள் வரும். அந்த சிரமங்களின் போது யா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்விடமிருந்தே வந்தோம், அல்லாஹ்விடமிருந்து திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி பொறுமையை கை கொள்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். எனவே முஸ்லீம்களாகிய நாம், மூமின்களாகிய நாம் மறுமையில இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில எழுப்பப்பட வேண்டும் என்றால், அல்லது மறுமையிலே அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற வேண்டும் என்றால், அல்லது அவர்களுடைய கரங்களினால் நாம் ஹவுலுல் கௌசர் தடாகத்திலிருந்து நீர் அருந்த வேண்டும் என்றால், நாம் அதற்கு செய்ய வேண்டிய முதல் வேலை நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவது.
நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை முற்றிலுமாக அகற்றி அதை நற்குணங்களால் நாம நிரப்பும் போது அல்லாஹு தாலா நம்முடைய இதயங்களை சுத்தமாக்கி நம்முடைய நீயத்துகளை தூய்மைப்படுத்தி நம்மை மறுமை வரைக்கும் அந்த சூனப்பாதையில நிலைத்திருக்க வைப்பான். அப்படி மறுமை வரைக்கும் எல்லா விதமான ஷைத்தானுடைய தூண்டுதலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, இந்த உலகத்துடைய ஆசாபசங்களுக்கு அப்பாற்பட்டு இறுதி வரைக்கும் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் இந்த உலக மக்களுடைய திருப்தியை மையமாக கொள்ளாமல் அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே மையமாக கொண்டு கடைசி வரைக்கும் இறைவனுடைய பாதையில இறுதியாக கடைசி மூச்சு வரைக்கும் முஸ்லீமாக இருந்து முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.